ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி,
தொலைப்பாய் போற்றி.
ஏகாம்பரநாதர் அருளாலே இன்றைக்கு நமக்கு இந்த அன்னதானம் கிடைச்சிருக்குது. இந்த உணவை இறைவனுடைய திருவடிகளை வேண்டி நன்றி சொல்லி பெற்றுக்கொள்ளணும். சாப்பாடுங்கிறது வந்துட்டு நம்ம சாப்பிட்றது தான் உங்களுக்கு தெரியுது. ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடக்குது, எப்படி நமக்கு ஜீரணமாகுது, எப்படி உடல் உறுப்புகளுக்கு நம்ம சாப்பிட்ட பிறகு தான் அது வந்து ஜீரணமாகி நம்ம செயல்பட முடியும். நம்ம கண்ணால் பார்க்கறதாகட்டும், காது கேட்கறதுலேருந்து, நம்ம வாய் சாப்பிட்றதுலேருந்து, கை கால் அசைவுகள்லேருந்து நம்ம நடக்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் சக்தியாக இந்த சாப்பாடு தான் இருக்கிறது. இந்த சாப்பாடு சாப்பிட்ட பிறகு ரத்தத்தில் கலக்குது, பல்வேறு நன்மைகளை ஆரோக்கியத்தை நமக்கு உடலுக்கு கொடுத்து அந்த உடல் நல்லா செயல்படுறதுக்கு காரணமாக அமையிறது இந்த சாப்பாடு தான். அந்த மாதிரி சாப்பாட்டை நம்ம மனிதர்களாக நமக்கு இறைவன் கொடுக்குறாருனாக்கா நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும்னு சுவாமி வந்து கருணை பண்ணி அதை கொடுக்குறாரு. எனவே சாப்பிட முன்னால இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். சுவாமி, இன்னைக்கு இந்த சாப்பாடு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் அப்படி சொல்லணும். அதே மாதிரி இந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு நமக்கு உதவி பண்ணாங்கல்ல, பண உதவியெல்லாம் கொடுத்து அரிசி உதவியெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். இதுக்கு உதவி பண்ண குடும்பமெல்லாம் சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் சொல்லிட்டு சாப்பிடுங்க, வேற ஒன்றும் சொல்லலை. இதுக்கு தானம் பண்ணவங்களுக்கு கடவுளுக்கும் நன்றி, அவ்வளோதான். ஒரு வார்த்தை போதும், சரியா? சொல்லலாமா? சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே. ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே, அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவனே, ஆற்றல் வடிவோனே, சக்தியின் கலையாய் பக்தியின் நிலையாய் தோன்றும் சுடரோனே.
உண்ணாமுலையின் துணைவோனே.
சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்.
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்.
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம். உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே. நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே. தேடுகின்ற உள்ளமெங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும்.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
தேடுகின்ற உள்ளம் எங்கும் தேனாய் அருள் பெருகும். திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும். சித்தி நிலை தருகின்ற.